வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாமா, பாஜக தான் பெஸ்டா, தாமரை கட்சியில் இணைகிறாரா காளியம்மாள்? வாங்க வீடியோவை முழுமையாக்கின்றார். அதாவது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் தான் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான காளியம்மாள் அவர்கள் சந்தித்துள்ள சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்ததா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் வழக்கமாக அரசியல் தலைவர்களைப் போல் இது மரியாதை நிமித்தியாக சந்திப்பு என குறிப்பிடப்பட்டதா. நயினார் நாகேந்திரன் சந்தித்துவிட்டு வெளியே வந்த காளியம்மாள் அவர்கள் செய்தியாளர் சந்தித்தாராம். அப்போது அவர் கூறுகையில், நயினார் நாகேந்திரன் சந்தித்தது ஒரு மரியாதை நிமித்தியான சந்திப்பு தான். தமிழக மீனவர்கள் உரிமை மீட்க வேண்டும், கண்டிப்பாக இந்த ஆண்டு இறுதியில் நான் ஒரு புதிய அரசியல் கட்சியில் சேரப் போகிறேன் என்று அவர் கூறியிருந்தாராம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் ஒரு வித்தியாசமான களமாக இருக்கும் என காளியம்மாள் அவர் தெரிவித்துள்ளாராம். இவர் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் அணி பாசறை இளைஞரை ஒருங்கிணைப்பாளராக இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கதா. அதாவது மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு ஒரு லட்சத்திற்கு அதிகமான வாக்குகளை எல்லாம் பெற்றவர்தான் இந்த காளியம்மாள். அக்கட்சியின் சார்பில் அதிக வாக்குகள் பெற வேட்பாளர்கள் இவரும் ஒருவர். அதாவது காளியம்மாள் ஒரு சிறந்த பேச்சாளர் என்பது அனைவருக்குமே தெரிந்த உண்மையாகும். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு காளியம்மாளுக்கும் இடையே பனிப்போர் நடந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவர் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். அதாவது சீமானுக்கு பிறகு நாத்தாக்காவின் ஒரு முக்கிய முகமாக பார்க்கப்பட்டவர்தான் இந்த காளியம்மாள். கட்சியிலிருந்து விலகப் போவதற்கு பிறகு இவர் வேறு எந்த கட்சியில் இன்னும் இணையவில்லையா? ஆனால் அரசியல் கட்சிகள் பலவற்றில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் தவெகவில் ஆதவ் அர்ஜுனா, நிர்மலகுமார் உள்ளிட்டோரெல்லாம் இணைந்த போது கூட காளியம்மாளும் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் தவெகவில் பனையூர் இல்லத்திற்கு செல்கிறார் என தகவல் எல்லாம் வெளியாகின. ஆனால் இதை காளியம்மாள் மறுத்துவிட்டாராம். அவர் கூறுகையில், விஜய் அழைப்பு விடுத்தால் கண்டிப்பாக அவர்கள் நோக்கமாக சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் அது தொடர்பாக நான் முடிவெடுப்பேன் என கூறியிருந்தாராம். திமுக தரப்பு, அதிமுக தரப்பு காளியம்மாவிடம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததாக சொல்லப்பட்டதா. ஆனால் நாதாகாவிலிருந்து போது கூட அந்த இரு கட்சிகளுமே காளியம்மாள் கடுமையாக விமர்சித்திருந்ததால் இதனால் அந்த கட்சியின் அழைப்பை அவர் ஏற்கவில்லை என சொல்லப்படுகிறதா. இந்த நிலையில்தான் காளியம்மா அவர்கள் நயினா நாகேந்திரனை சந்தித்துள்ளதால் அவர் கண்டிப்பாக பாஜகவில் இணைவார் என்ற அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வந்தது. இந்த நிலையில்தான் தவெகவில் தற்போது சூழ்நிலை சரியில்லை. மேலும் இரண்டாம் கட்ட தலைவர்களெல்லாம் ஒரு பிரச்சனை வந்ததும் எப்படி ஆகிவிட்டார்கள் என்பதை காளியம்மாள் அவர்கள் கவனித்திருந்தாராம். அதனால் தான் அவர் அந்த கட்சியில் இணைவாரா என்பது சந்தேகம்தான். தாவைக்கால் இணைவது அவர் கண்டிப்பாக சாத்தியமில்லை என்ற நிலைதான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் கண்டிப்பாக பாஜகவிற்கு கட்சியாக அவர் கட்சியில் பாஜக கட்சியில் சேர இணைய அதிக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்ட நிலைதான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி நாம் தமிழ் கட்சியின் ஒரு முக்கிய முகமாக பார்க்கப்பட்டவர் தான் இந்த காளியம்மாள் என்று மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்று வந்தவராக. இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.